ஒரு கல்லூரி மாணவி அனிதா, ஹாஸ்டல் மாணவி. இரவு இரண்டு மணி. எல்லோரும் தூங்கியிருக்கிறார்கள். அவள் மட்டும் லைப்ரரியில் படித்து ஹாஸ்டலுக்கு திரும்பி வருகிறாள். ஹாஸ்டல் நடுக்கூடம் வெறிச்சோடியது. அவள் நடந்து போகும்போது திடீரென்று தடம் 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 என்று பின்புறத்தில் காலடி சத்தம். அனிதா திரும்பி பார்த்தால் யாரும் இல்லை. அதிகம் யோசிச்சுட்டேன் போல என்று அவள் மனசாட்சி சொல்லிக்கொண்டு மீண்டும் முன்னால் நடந்தாள். ஆனால் சில வினாடிகளில் மீண்டும் அதே சத்தம். இந்த முறை சத்தம் இன்னும் நெருக்கமாக. அவள் வேகமாக நடந்தான். சத்தமும் அதே வேகத்தில் வந்தது. அவள் பயந்து ஓட ஆரம்பித்தாள். சத்தமும் ஓடுவது போலவே பின்தொடர்ந்தது. திடீரென்று லைட்டுகள் அணைந்து விட்டது. முழு இருட்டு. அவள் மூச்சை பிடித்துக்கொண்டு மெதுவாக திரும்பி பார்த்தால் அவள் உடம்பு நடுங்கியது. ஏனெனில் அவளுடைய நிழல் மட்டும் காணவில்லை. ஆனால் அவள் அருகில் நின்று கொண்டிருக்கும் மற்றொரு நிழல் மட்டும் அசைந்து கொண்டிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.